ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தாஸ். யார் இந்த பாலா? இப்போ பாலாவுடைய விஷயந்தான் எல்லா இணையதளங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் இந்த பாலா? யார் இந்த பாலா? யார் இந்த பாலா? நான் கேட்குறேன், அவன் சாதாரண ஒரு மனுஷன், நல்ல ஒரு மனுஷன், உண்மையானவன், மனுஷனை மதிக்கக்கூடியவன், ஏழைகளுக்கு இருக்கதை கொடுத்து உதவுறவன், அவன் தான் அந்த பாலா. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அவன்கிட்ட என்ன அப்படி தப்பை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நான் யோசிக்கிறேன். ஏன்டா இந்த காலத்தில் கோடி கோடியாக வச்சிருக்கிறவன் கூட அவன் பரம்பரைக்கு தான் சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறானே தவிர வாரி கொடுக்கணும்னு நினைக்கிறது கொஞ்சம் பேர் தான். ஆனால் அந்த அளவில் அவன் இருக்கிற காசை, தன் கையில் இருக்கிற காசை கொடுத்து உதவி பண்ணுற ஒரு நல்ல ஒரு மனசு உள்ள ஒரு மனுஷன் தான் அந்த பாலா. ஏன்டா நீங்கள்லாம் இப்படி இன்னும் நீங்கள் மாறாமல் இருக்கிறீங்க? நான் கேட்குறேன், அவன் ஆரம்பத்தில் இருந்து நான் பாலாவுடைய உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு ரசிகன் நான். எனக்கு கேட்டால் பாலா வந்து ஆரம்பத்தில் அவன் ஆரம்பித்தது காமெடியில். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான் தெரியுமா? எத்தனையோ வசனங்கள் அவன் பேசி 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 நடிப்பு சிரித்து மக்களை கவர்ந்து அந்த அவன் கஷ்டப்பட்டிருக்கான்டா. அவன் கஷ்டப்பட்டு உதவி பண்ணுறான். அது ஏன்டா உங்களுக்கு பிடிக்காம போச்சு? நான் கேட்குறேன், அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலையை கூட அவன் சம்பாரித்து ஆம்புலன்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறான். இந்த மாதிரி ஒரு மனசு யாருக்கு வரும் சொல்லுங்கள்? இப்போ இருக்க காலத்தில் தனக்குன்னு சொத்து சேர்க்குற இந்த காலத்தில் தனக்கு சேர்க்கணும், தன் பிள்ளைகளுக்கு சேர்க்கணும், என்னோட பரம்பரைக்கு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்தில் தான் போயிட்டு பல மேடைகளில் தன்னோட தொண்டையில் தண்ணி தாகம் வர்ற வரைக்கும் பேசி பேசி கத்தி பல வசனங்களை பேசி அதில் கிடைக்கிற அந்த ஆதாயத்தில் ஓடி வந்து உதவி பண்ணுற அந்த பாலாவை இப்படி போட்டு வதக்குறீங்களேடா. ஏன்டா அந்த உங்கள் மனசு ஏன்டா இப்படி கஷ்டமாக இருக்குது? அவன் ஒவ்வொரு வீடியோக்கள் நான் நிறைய யூடியூப்பில் அவன் வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்படி ஒரு மனுஷனா? என்னடா ஒரு ஒரு ப்ரோகிராமுக்கு போயிட்டு வரான், அந்த காசா? உங்களுக்கு அது பண்றேன்க்கா. அக்கா 2 நாள் 2டே நாள் டைம் தாங்க, நான் உங்களுக்கு இத பண்ணி தரேன். ஐயா உங்களுக்காக தான் ஒரு போர்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு படகு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயா உங்களுக்காக ஒரு கருத்த வாங்கிட்டு வந்திருக்கேன். கால் இயலாதவங்களுக்கு கருத்து. இதெல்லாம் மேலெல்லாம் புல்லரிக்கும். அவனோட வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ என்னடா சந்தோஷமா இருக்கு. அதான் சொல்றேன், என்னன்னு கேட்டா, நல்லது செய்ய ஆரம்பிக்கும்போது அவனுக்கு இந்த மாரி தடங்கல் வந்துகிட்டு தான் இருக்கும். எந்த ஒருத்தனா இருந்தாலும் இப்படி தடங்கல் வரும். அந்த மாரி பாலாவுக்கு நெறைய பேர் வந்து என்ன சொல்றது? அவங்களுக்கு இந்த பேரு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணமோ தெரியாது. இல்ல அவன் பண்ற உதவிய வந்து நிறுத்தணுங்கிறக்காகவா தெரியாது. இல்ல அவன் மேல என்ன அப்படி கோபம்னும் தெரியாது. அவன் ஒரு நல்ல ஒரு மனுஷன்ப்பா. அவன நிம்மதியா அவன ஒரு வேலைய செய்ய விடுங்க. எவ்வளோ அவனால எவ்வளோ பேருக்கு ஒரு பலன் கிடைக்குது. எத்தன பேருக்கு ஒரு உதவியா இருக்கிறான். நாளைக்கு அவன் வாங்கி குடுத்த ஆம்புலன்ஸ்ல நீ போக மாட்டேன்னு சொல்லு பாப்போம். உனக்கு ஒரு நிலைமை, ஒரு ஆபத்தான நிலைமையில அவன்ட ஆம்புலன்ஸ் வந்து உன்ன ஏத்திட்டு போவாதுன்னு சொல்லு பாப்போம். என்னைக்காச்சும் வரும். இந்த மாரி உதவி பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு கை குடுங்க. அவனுக்கு முடியாதா அவனுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு? அவன் சம்பாதிச்ச இப்ப இவ்வளோ டிராமாக்கள் எல்லாம் போயிட்டு எவ்வளோ ப்ரோகிராம்ல போயிட்டு சேர்த்த காசெல்லாம் அவனுக்கு முடியாதா கார் வாங்க? அவனுக்கு முடியாதா வீடு கட்ட? அவனுக்கு முடியாதா இடங்கள் வாங்கி போட? அவனுக்கு முடியாதா கடைகள் ஓப்பன் பண்ண? அதெல்லாம் விட்டுட்டு அவன் நம்மளால முடிஞ்சது. இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாத இந்த உலகம். எங்க பார்த்தாலும் யுத்தம். எங்க பார்த்தாலும் என்னென்னமோ நடக்குது. இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு நம்மளால முடிஞ்சத செய்வோமே, உதவி பண்ணுவோமே அப்படின்னு அவன் பண்றான். ஆனா அதையும் ஒரு சில பேர் அத நிறுத்தணுங்கிறக்காக போராட்டமே எடுக்கிறாங்க. உண்மைக்குமே சொல்றேன். அந்த மாதிரி ஒரு நல்லவன உதவி பண்ண விடுங்க. நீங்க இப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுக்கே அது வந்து வினையா வந்து அமைஞ்சிரும். ஏன்னு கேட்டா, அது அவன் அவன் யாரையும் தப்பு சொல்ற ஆளு கிடையாது. ஏன்னா, அவன் எல்லா இதுகளையும் சொல்றான். சொல்றவங்க சொல்லிட்டு போகட்டுங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் உழைக்கிற காசு, நான் வந்து என்னால முடிஞ்சத நான் பண்றேன். அவ்வளோதான். ஏன்னா, இப்படி ஒரு நல்லவன நான் ஒரு சில பேர் தான் பார்க்குறேங்க. அது இந்த வயசுல அவன் இப்படி உதவி பண்ணும்போது, இன்னும் அவன் வளர்ந்து வரும்போது இன்னும் எவ்ளோ பண்ணுவான்.
ஏன்டா அவனுக்கு ஒரு கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதை தடுக்கணும், நிறுத்தணும், அவனை நல்லா இருக்க விடக்கூடாது, வாழ விடக்கூடாது, என்னம்மா பேசுகிறீங்க? ஒரு என்ன அந்த நம்ம உதவி பண்ணுறதுல என்னமோ வாகனங்கள் அந்த போர்டை மறைச்சிட்டான்னு சொல்லி அதை பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், இவ்வளோ பேர் இவ்வளோ பேசுகிறீங்களே, இந்த சொல்கிற அத்தனை பேரும் என்ன பண்ணீங்க? இவ்வளோ அவனை பேசுகிறீங்களே, அவனுக்கு வெளிநாட்டில் இருந்து காசு வருது, அங்கேருந்து காசு வருது, எங்கேருந்து வேணாலும் வரட்டும் யா. ஆனால் அவன் உதவி பண்ணுறான் யா. அந்த காசை எடுத்து அவன் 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 சேர்க்கலையே. அவன் கை கழுத்தில் பாரு ஏதாச்சும் மாலை கிடக்கான்னு, அவனுக்குன்னு ஒரு சொந்த வாகனங்கள் இருக்கான்னு பாரு, அவன் செலவுக்கு என்ன பண்ணுறான்னு பாரு. வர்ற காசை அவன் மக்களுக்கு தானேயா கொடுக்குறான். அதில் என்னய்யா உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு அந்த காசு இன்கம்லாம் ஃபொரின்ல இருந்து அங்கே இருந்து யூடியூப்ல இருந்து வந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் காசை பத்திரம் பண்ணுறீங்க, மற்றவன் செலவழிக்கிற காசுக்கு கணக்கு கேட்குறீங்க. டேய், ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? கணக்கு கேட்க வேண்டியது நீங்கள் கிடையாது, அவன். இவ்வளோ சம்பாதிக்கிறீங்களே, என் மக்களுக்கு பண்ண என்னன்னு அவன் கேட்கணும். ஆனால் அவன் வாரி கொடுக்குறான், நீங்கள் வாய் வார்த்தையால் வாரி பேசுகிறீங்க. அவனுக்கும் உங்களுக்கும் ஏணி இல்லை. ஏணி வச்சா இல்லை, எதை வச்சாலும் எட்டாது. ஏன்னா அவன் அவ்வளோ உயரத்தில் இருக்கிறான். அவன் மனசில் உயரத்தில் இருக்கிறான். நீங்கள் உங்கள் வாய் வார்த்தையில் தாழ்ந்து கிடக்குறீங்க. வாய் வார்த்தை இருக்கு இல்லையா, உங்கள் வாயில வந்து வர்ற வார்த்தை ஒவ்வொன்றும் நல்லதை பேசுமே தவிர, இந்த கெட்டதை பேசுமே தவிர நல்லதை பேசாது. ஆனால் அவன் வாயிலேருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல விஷயத்தை பேசுது. பாருங்களேன், சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும், நான் இதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன்ப்பா. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கான், மக்களுக்கு இலவசமாக வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு இப்போ இது எப்படி நீ செய்ய முடியும்? நீ ஏன் இதை கட்டுற? வேற யார் கட்டுவா? அவனால் முடியுது, அவன் கட்டுறான். இதில் உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை? இதில் அரசாங்கமே அவனுக்கு கொடுக்குது, நீ பண்ணிக்கோன்னு, நீ இதை கட்டி போடு, 4 பேர் வருவாங்க, நல்லா இருந்துட்டு போட்டுன்னு அரசாங்கமே சொல்லுது. உனக்கு என்ன பிரச்சனை? இவனுங்களுக்கு என்னன்னா, இவனுங்களோட பேர் அடிப்படலை. இதுதாங்க பிரச்சனையே. இவனுங்களோட பேர் அடிப்படலை. அவன் வளர்ந்து வரான், அவன் ஹீரோ ஆயிட்டான். நம்மளும் இதுலேயே கிடக்குறோமே, நம்மளால் முன்னுக்கு வர முடியலைங்கிற பொறாமை, ஆக்ரோஷம், இதெல்லாம் குப்பையில் தூக்கி போடுங்கடா அவங்க பேச்செல்லாம்.
இந்த பேசுகிற அவ்வளோ பேருக்கிட்டையும் நான் கேட்குற ஒரே விஷயம், இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசி அவனை கஷ்டப்படுத்தாதீங்க. அவன் இருக்கிறத கொடுத்து உதவட்டும். மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தன் முன்னாடி வரட்டும். அவனை நிம்மதியாக இருக்க விடுங்க. அவனை மன கஷ்டப்படுத்த விடாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுறான் அவன். வந்து ஒரு அடி அடித்தா கூட வாங்கிடுவான். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சு ஒரு வார்த்தை அவனால் தாங்க முடியலை. பாவம், அவன் நல்லா இருக்கட்டும், எல்லாருக்கும் உதவி பண்ணட்டும். மக்களே, தப்பு தப்பாக பேசாதீங்க. இது ஒன்று போதும். நன்றி.